இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நான் சொல்ல போற கதை ரொம்பவே அழகான கதை. இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி வாங்க, கதைக்குள்ள போகலாம். இன்று நம்மை நேசிக்கும் ஒருவர் நாளை இன்னொரு பெண்ணை நேசிப்பதை யார்தான் விரும்புவார்? இது ரொம்ப அநியாயம் என்று வருத்தத்தின் உச்சத்துக்கு சென்றிருந்தது கயாவின் மனம். கல்லூரி வாழ்வில் காதல் என்பதே கூடாது என்னும் பெற்றோரின் கண்டிஷனை ஏற்றுக்கொண்டுதான் டிகிரி படிப்பில் சேர்ந்தாள். கிராமத்து பழக்கத்தில் ஊறி போயிருந்த தன் பெற்றோர் தம் மகள் வெளியில் படிக்க சென்றால் யாரையாவது காதல் கல்யாணம் என்று பண்ணி கொண்டு வந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தனர். கயா நன்கு வசதியான வீட்டு பெண்தான். கண்ணு, எங்களுக்கு நீ படிச்சுட்டு வர்றதை விட பத்திரமா வந்து சேரணும். நீ வேலைக்கு போறதுக்கு ஒன்றும் படிக்க வேண்டாம். விபரமா பேசுறதுக்கும் இங்கிலீஷ்ல கடுதாசி வந்தா படிச்சு காட்டுறதுக்கும் படிச்சுட்டு வந்தா போதும். நம்ம சொத்து 7 தலைமுறைக்கும் தாங்கும். தெரிஞ்ச குடும்பத்துல கல்யாணம் பண்ணுனா நாளைக்கு கடைசி காலத்துல தெருவுல போய் நிக்க வேண்டியது வராது என தனது தாய் எச்சரிக்கை செய்து பேசியும் காதல் கண்ணை மறைத்தது கயாவிற்கு. பெற்றோரை எதிர்த்து காதலித்து திருமணம் முடித்து ஒரு குழந்தைக்கு தாயான பின்பு வேறு பெண்ணுடன் பைக்கில் தன் கணவன் சென்றதாக வேறொரு மூலமாக தெரிந்து வருந்தினாள். வேலி தாண்டிய வெள்ளாடாகி விட்டாரே, அதிலும் இரவில் உடன் வேலை செய்யும் பெண்ணின் வீட்டிற்கு என்ன வேலை? காதலித்து பெற்றோரை எதிர்த்து திருமணம் செய்ததோடு காதல் பரிசாக ஒரு குழந்தையையும் பெற்றுக் கொடுத்த பின்பு முன்பிருந்த அழகு தன்னிடம் தற்போது குறைந்து விட்டதோ என நினைத்து கண்ணாடியில் தன் முகத்தை வெகுநேரம் பார்த்து கொண்டிருந்தாள். காலையிலேயே அழுதவளை அணைத்தபடி, என்னடி செல்லம், உனக்கு என்ன பிரச்சனை என கேட்டான் கிரி. நீதான் என் பிரச்சனை என்று அழுதாள். யாரோ உனக்கு என்னை பத்தி தப்பா போட்டு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் தப்பா எதுவும் நடக்கல. முந்தானத்து என் கூட ஒர்க் பண்ற சுமதிய என்னோட பைக்ல அவ வீட்டில் டிராப் பண்ணினேன். அவளோட ஸ்கூட்டி பஞ்சர், அதனால தான் என்றான் கிரி. டாக்ஸில போக சொல்ல வேண்டியது தானே என்றாள் மனைவி. இல்ல, நம்ம வீட்டுக்கு வர வழிதானேன்னு லிஃப்ட் கொடுத்தேன் என்றான் கிரி. அப்படியே வீட்டில் போய் கடலை போட்டுட்டு டீ காஃபி டிஃபன்னு சாப்பிட்டு 7 மணிக்கு வர்றதுக்கு பதிலாக 8 மணிக்கு வந்திருக்க, நீ ரொம்பவே மாறிட்ட என்றாள். சாரி கையா, நீயே கற்பனை பண்ணிட்டு ஏதாவது பேசாத, நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. வீடு வரைக்கும் வந்துட்டு டீ சாப்பிடாம போகக்கூடாதுன்னு சொன்னதும் மறுக்க முடியலை என கூறி அணைக்க வந்தவனை பிடித்து தள்ளிவிட்டாள். நாளையிலிருந்து நீ குழந்தைய பார்த்துட்டு வீட்டில் வேலையை கவனிச்சுக்கோ, நான் வேலைக்கு போறேன். பொம்பளைன்னா அவ்வளோ இளக்காரமா போச்சா? பைக்கை வித்துட்டு ஸ்கூட்டி வாங்கிடலாம், 2 பேரும் ஓட்டிக்கலாம் என பேசிய காதல் மனைவியை பார்த்து வாயடைத்து நின்றான் கிரி. அடுத்த வாரமே உடல்நிலை சரியில்லை என்று ஒரு மாதம் மெடிக்கல் லீவில் தனது காதல் மனைவியின் சந்தோஷத்திற்காக குழந்தையை பார்ப்பதோடு சமையல் வேலைகளையும் செய்தான். கயா திருமணத்திற்கு பின் முதன்முறையாக சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு வேலைக்கு சென்றாள். வித்தியாசமான வாழ்க்கை முறையை விரும்பியே வாழ்ந்தான் கிரி. மொபைலில் வீடியோக்களை பார்த்து விதவிதமாக சமைத்து பழகினான். கயாவின் டீம் ஹெட் ஒரு நாள் கயா வீட்டு உணவை ருசி பார்த்தவர், கயா, ஒரு சண்டே கண்டிப்பா உன்னோட வீட்டில் தான் என்னோட ஃபேமிலியோட வந்து தங்க போறேன் என்றதும் வியர்த்தது கயாவிற்கு. இன்னும் நமக்கு ஒரு தோசை கூட ஒழுங்கா சுட தெரியாது, நம்ம வீட்டுக்கார் வேற இப்படி ருசியா சமையல் பண்ணி என் பேரையே கெடுத்துருவார் போலிருக்கே, என்ன சொல்வதென்று தெரியாமல் குழப்பத்தில் ம் என்றாள். அலுவலகத்திலிருந்து கிளம்பும் போது ஸ்கூட்டி பஞ்சராகி இருந்தது. இந்த நேரத்தில் பேருந்தும் கிடைக்காது என்பதாலும் டாக்ஸியில் போக வேண்டுமென்றால் அதிக வாடகை கொடுக்க வேண்டும். என்ன செய்வது என்று விழி பிதுங்கி நின்றாள். கயா இப்படி விழித்து கொண்டிருப்பதை பார்த்து விசாரித்த உடன் வேலை செய்யும் கரண் தனது பைக்கில் கூட்டிச் செல்வதாக சொன்னவுடன் மறுக்காமல் ஒத்துக்கொண்டான். வீட்டின் முன் பைக்கிலிருந்து இறங்கி நன்றி சொன்னாள். நன்றி மட்டும் போதுமா என்ற கரனை அதிர்ச்சியுடன் ஏறிட்டாள். இவ்வளவு தூரம் வீட்டு பக்கம் வந்திருக்கேனே, ஒரு காஃபி கிடையாதா என்றதும் அதிர்ச்சியிலிருந்து மீண்டவள், ஓ தாராளமா வாங்க போட்டு தரேன் என்று சொன்னவளை பின்தொடர்ந்து அவள் வீட்டின் முன் பைக்கை நிறுத்தினான் கரண். கயாவிற்கு மனம் படபடக்க காலிங் பெல்லை அடித்ததும் கணவன் கிரி கதவை திறந்தான். கயாவிற்கு கணவன் என்ன நினைப்பானோ என்று பயத்தில் உடலெல்லாம் வியர்த்திருந்தது. இவரு என முடிப்பதற்குள், சார தெரியுமே, என்னோட வேலை பார்க்குற சுமதியோட ஹஸ்பண்ட் தான். போன மாசம்தான் சுமதியோட ஸ்கூட்டி பஞ்சர் ஆனதால நான் டிராப் பண்ணப்போ சார் தான் எனக்கு டீ போட்டு கொடுத்தாரு. நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, இதோ காஃபியோட வரேன் என்று கணவன் சொல்லி சென்றபோது உலக நடப்பின் உண்மையை புரிந்து கொண்டாள் மனைவி. சமையலறைக்கு சென்றவள், சாரிங்க, என்னை மன்னிச்சிடுங்க, அன்னைக்கு சுமதியை நீங்க டிராப் பண்ணதை தப்பா புரிஞ்சுக்கிட்டதோட உங்களை வேலைக்கே போக வேண்டான்னு சந்தேகத்துல கிணத்து தவளையா அறிவில்லாம நான் செஞ்சது எவ்வளவு தப்புன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேங்க. நீங்க போய் கரனோட பேசிட்டு இருங்க, நானே காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என மனைவி கயா சொன்னதை கேட்டு நிம்மதி அடைந்து மகிழ்ந்தான் கிரி. மறுநாளிலிருந்து கிரி வேலைக்கு செல்ல துவங்கினான். மனைவி குழந்தையை பார்த்து கொண்டாள். குழந்தை வளர்ந்த பிறகு வேலைக்கு செல்லலாம் என்ற முடிவோடு அன்றிலிருந்து அவர்களது சந்தேகத்தை அணைந்து நிம்மதியான வாழ்க்கை ஆரம்பித்தார்கள். யார் வாழ்க்கையில அதிகமாக சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காங்களோ அவங்க வாழ்க்கையில என்னைக்குமே நிம்மதியா இருக்காதுங்க. அது மட்டும் இல்லை, அடுத்தவங்களையும் அவங்க நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. இது போன்ற நபர்களை உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்னைக்காவது சந்திச்சிருக்கீங்களா? அப்படி சந்திச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.